தானே அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அறியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து.
பல்லோரும் பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய. இன்னைக்கு ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்றைய தினம் அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாகனா இன்னைக்கு அன்னதானம்னு யாருமே கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் நமக்கு பத்து ரூபாய் இருபது ரூபாய் டொனேஷன் கொடுத்து, ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் டொனேஷன் கொடுத்து, நூறு இருநூறு டொனேஷன் கொடுத்து இந்த பாக்ஸ்ல பத்து ரூபாய் இருபது ரூபாய் அந்த மாதிரி போடுறது. அப்புறம் நீங்க அன்னதானம் இல்லாத அன்னைக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி கொடுக்கறது எல்லாமே சேர்த்து இன்னைக்கு அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பாக அன்னதானம் கொடுக்கிறோம். அப்படி யாரும் கொடுக்கலனாலும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம் தொடரும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால இந்த அன்னதானத்துக்கு சிறுக சிறுக உதவி பண்ணவங்க, இந்த அன்னதானத்துக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறவங்க, உதவி பண்ண போறவங்க எல்லாருக்குமே அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனோட பரிபூர்ண அருளும் ஆசியும் நிறைவாக கிடைக்கணும்னு எல்லாம் வல்ல அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் பொற்பாதத்துல எல்லாம் வேண்டி கேட்டுக்கிறோம். இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இந்த அன்னதானத்திற்கு உதவிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனோட பரிபூர்ண அருள் இருக்கும்னு வேண்டிக்கிறோம். ஓம் நம சிவாய நமக. அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலை அம்மனுக்கு. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஐயா எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிடலாம், எல்லாரும் சாப்பிடுங்க ஐயா. நம சிவாய நமக, ஓம் நம சிவாய. சாப்பிடுங்க ஐயா, எல்லாரும் சாப்பிடுங்க. ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம்னு யாரும் பர்டிகுலரா கிடையாது. ஆஹ் இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அவங்களுடைய சார்பான அன்னதானம். எல்லாரும் சந்தோஷமாகவும் மன நிறைவாகவும் வாழணும்னு அண்ணாமலையார் பொற்பாதத்துல வேண்டிக்கிறோம். Tiruvannamalai கிரிவல பாதையில ஏழைகள், எளியோர்கள் மற்றும் சிவ பக்தர்கள், கிரிவலம் வரும் பக்தர்கள், சிவனடியார்கள், சாதுக்கள் எல்லாருக்குமே இன்னைக்கு அன்னதானம் கொடுத்திருக்காங்க. சோ அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் தான் கொடுத்திருக்கிறது. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். மகிழ்ச்சியா சாப்பிடுங்க, சந்தோஷம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய. அன்னதானம் இல்லைன்னா கூட வடை பாயாசத்தோட தான் அன்னதானம் போடுறோம். வடை, ஸ்வீட்டு, அப்பளத்தோட அன்னதானம் இருந்தாலும் இல்லைனாலும் சரி, நூறு பேருக்கு கொடுத்தாலும் சரி, ஐம்பது பேருக்கு கொடுத்தாலும் சரி, அன்னதானமே இல்லைனாலும் சரி, இந்த அன்னதானம் எல்லா பொருளும் செஞ்சுதான் அன்னதானம் போடுறோம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தால எல்லாரும் நல்லா இருக்கணும். ஓம் நம சிவாய நமக, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் அருளால அன்னதானம் செய்தவங்க நல்லா இருக்கணும், பல்லாண்டு காலம் வாழணும். இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். ஓம் நம சிவாய. கொஞ்சம் அப்படியே கை கழுவுற இடத்துக்கு கொஞ்சம் விட்டுட்டு நில்லு. கை கழுவுற இடத்துக்கு இடம் விட்டுட்டு நில்லுங்க. அந்த தார்பாயில நிழல்ல நில்லுங்க.
என்ன தாத்தா? நமச்சிவாய் தாத்தா. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் சார்பாக அன்னதானம். எல்லாரும் நல்லா இருக்கணும். சொல்ல மாட்டேன். நமச்சிவாய் சாமி, இன்னைக்கு அண்ணாமலையார் அன்னதானம் நல்லா இருக்கணும்.
ஆமாய்யா, அண்ணாமலையார் போற்றி, உண்ணாமலை அம்மன் போற்றி.
நமச்சிவாய், நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க.
போற்றி.
நமச்சிவாய், சந்தோஷமா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க நல்லா இருக்கணும். தாத்தா காயம் ஆறிச்சா? மருந்து போட்டுன்னு வரியா? ஆறிச்சா? பரவாயில்ல, இதெல்லாம் ஆறிட்டுக்குது. பார்த்து போ. எங்கண்ணா?
சரி, வரேன் சாமி.
ஓம் நம சிவாய. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இந்த பந்தி முடிஞ்சிட்டு வெயிட் பண்ணுங்க. போயிட்டு வாங்க தாத்தா. இது அவங்க வேடு விடுங்க. இந்தாங்க, போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. இந்த பந்தி இலையெல்லாம் எடுத்து கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் உட்காருவீங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. ஐயா வாங்க. நமச்சிவாய. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க அண்ணா. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நமச்சிவாய். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நமச்சிவாய், போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. நமச்சிவாய் ஐயா, நல்லா இருக்கணும் ஐயா. எல்லாரும் நல்லா இருக்கணும் அன்னதானம் பண்ணவங்க. நமச்சிவாய், நமச்சிவாய். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஓம் நம சிவாய.
காந்தி தாத்தா நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நீங்கள் நல்லா இருக்கணும், நாங்கள் இருக்கிறது அப்புறம் நீங்கள் தான் பத்து பேருக்கு அவங்க நம்பி இருக்கிறாங்க.
ம்
ஒரு ஆளுக்கு எங்களுக்கு
நமச்சிவாய் தாத்தா, நமச்சிவாய். வாங்க போயிட்டு வாங்க. நமச்சிவாய். நல்லா இருக்கியா தாத்தா? நமச்சிவாய். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. கொஞ்சம் இலை தான் இருக்கு, எடுத்து க்ளீன் பண்ணிட்டோம். கொஞ்ச நேரம் இருங்க, எல்லாரும் இருங்க. இப்படி வந்து உட்காருங்க. அப்படியே காலியா இருக்கிற இடத்துல உட்காருங்க. வாங்க உட்காருங்க. அது இடிச்சிட போறீங்க, அங்க சாமி இருக்கு, இடிச்சிட போறீங்க, சாமி இருக்கு, பார்த்து உட்காருங்க, உட்காருங்க. இது குச்சரா கண்ணெல்லாம் பாப்பா நல்லா இருக்குதா?
நல்லா இருக்குது.
ஊருக்கு இதுக்கு போயிடுச்சா?
நாளை காலைல நாளை காலைல போதும்.
சரி சரி
இந்த பௌர்ணமிக்கோசரம் ரெண்டு நாள் இருக்கட்டும்னு சொன்னேன்.
சரி சரி சரி, பத்திரமா பார்த்துங்க.
சொல்லிட்டு ஆ
நல்லபடியா பாப்பா கல்யாணம் பண்ணி செட்டில் ஆகிற வரைக்கும்.
கண்டிப்பாக அவரும் வைப்பார், அதுவும் நல்லா இருக்கும்.
சரி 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 சரி.
நீயும் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவ, அந்த குறை எதுவும்.
ஆ நமச்சிவாய தாத்தா, நமச்சிவாய.
நல்லா இருக்கும். ஒன்றும் குறை சொல்கிறதுக்கு இடம் இல்லை. குறை சொல்கிறதுக்கு எப்படி? அப்படி இல்லையே, குறை சொல்கிறதுக்கு இல்லை, குறை சொல்கிறதுக்கு இடம் இல்லை.
ஆ சரி.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये।
ஓம் நம சிவாய நமக. அன்னதானம் இன்னைக்கு அன்னதானம்னு யாரும் இல்லை. இன்னைக்கு அன்னதானம் அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சார்பான அன்னதானம். இன்னைக்கு அன்னதானம்னு யாரும் கிடையாது. இன்னைக்கு அன்னதானம் நமக்கு பத்து இருபது கொடுத்து ஐம்பது நூறு கொடுத்து அந்த மாதிரி ஹெல்ப் பண்றவங்க அன்னதானம் இல்லாத அன்னைக்கு போட்டுருங்க. ஆயிரம் ஐநூறு ரூபாய் கொடுத்து சென்ட் பண்ணி அன்னதானம் இல்லாத அன்னைக்கு போட்டுருவாங்க. இவங்க எல்லாரும் சார்பாகவும் மற்றும் இந்த டொனேஷன் பாக்ஸில் போடுற பத்து இருபது ஐம்பது நூறு இது எல்லாமே ஒன்றா போட்டு இன்னைக்கு அன்னதானம். ஓம் நம சிவாய நமக. ஆ தாத்தா நல்லா இருக்கிறியா? உடம்பு பரவாயில்லையா? சரி சரி, பார்த்துக்கோ, உடம்பு பார்த்துக்கோ. என்ன ம் ஃபுட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. Don't waste food, don't waste food. Food waste பண்ணாதீங்க.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
க்ளீன் பண்ணுங்கம்மா, நின்றுட்டு இருக்காங்க அவங்க, உட்காரணும். க்ளீன் பண்ணுங்க டக்குன்னு. ஆ உட்காருங்கம்மா, போய் உட்காருங்க, உட்காருங்க, போய் உட்காருங்க. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्। कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द, प्रभाते करदर्शनम्।
कराग्रे वसते लक्ष्मी, करमध्ये सरस्वती, करमूले तु गोविन्द प्रभाते।
Daily daily
Annadata Sukhibhava.
வாங்க.
Annadata Sukhibhava.
Telugu சரி சரி சரி.
Telugu Telugu.
Hyderabad Hyderabad.
Hyderabad. சரி சரி.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல அருணாச்சலமென அகமே நினைப்பவர் அகத்தை அருணாச்சலா அழகு சுந்தரம் போலகமும் அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா அகம் புகம் தீர்க்கும் அககுகை சிறையாய் அமர்வித்ததன் கொல் அருணாச்சலா.
அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. உன்னையே மாற்றி ஓடாதுளத்திலே உறுதியாயிருப்பாய் அருணாச்சலா. துளங்கிட உன்னை கண்டடங்கிட உன்னழகை காட்டருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. என்னை அழைத்திப்போர் என்னை தலவாதிடும் இதுவோ ஆண்மை அருணாச்சலா. ஏன் இந்த உலகம் என்னை பிறரெடுக்க இது உனக்கழகோ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. மைம்புல தெய்வர் அகத்தினி புகுந்தது அகத்தினி இல்லையோ அருணாச்சலா. ஒருவனம் உன்னை கொடுத்தவர் வருவார் சூரே இது அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா. அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சலா.